பாஜகவில் இணைய உள்ளவர்கள் யார் யார் என்பதை நாளை தெரிந்து கொள்ளலாம் என்று மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், தமிழகத்தில் கிராமந்தோறும் ஊர்தோறும் கஞ்சா போதைப் பொருள்கள் ஊடுருவி போயிருக்கிறது என்று. அதற்கு உதாரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகியே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அந்த கடத்தலில் ஈடுபட்டிருப்பது வெளி உலகத்துக்கு தெரிந்து வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக, அதாவது இந்த இந்த போதைப்பொருள் விஷயத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் அந்த கடத்தல்காரர்களை பாதுகாத்து இருக்கிறார்கள் என்பது இது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது.
யாரெல்லாம் கூட்டணி கட்சிகள் யாரெல்லாம் நாளைக்கு நிகழ்ச்சி கூட்டணி கட்சிகள்ல யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க மாநாடு பொதுக்கூட்டத்தில்?
நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்க.
சார், ஒரு பாரிவேந்தர் இன்னைக்கு வர்றாங்கன்னு சொல்றாங்க, வேற யாரெல்லாம் வர்றாங்க?
அதாங்க, எங்களுக்கு ஏற்கனவே நம்ம கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் எல்லாமே நாளைக்கு வர்றாங்க. இன்னும் வேற யார் வருவாங்கன்றது நாளைக்கு பாருங்க.
இன்றைய தினம்